வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு பிறகு கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் சமூக வலைதளத்தில் அவங்களுடைய கணிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு ஃபேஸ் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. நேத்தோட செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சா. இப்போ ஒருத்தர் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர். Ultra sweep in Karnataka, thank you for Karnataka joining the Kerala and Tamil Nadu. Okay, Tamil Nadu Kerala வரிசையில் கர்நாடகாவும் ஜாயின் பண்ணியிருக்கு, bjp க்கு ஜீரோ சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் கலைஞர் செய்திகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா யூபியில் நேற்று எட்டு தொகுதிகளில் எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. அவங்க என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை வந்து வீசிக்கு இருக்கு. ஐம்பது தொகுதிகளை கூட அவங்க வந்து கிராஸ் பண்ண மாட்டாங்க உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் செய்திகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த வாட்டி பாஜக ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு இந்த தேர்தலுக்கு பிறகு கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்கா எழுதி வச்சுக்கோங்க, உத்தரப்பிரதேசத்தில் டெஃபினட்டா அறுபது தொகுதிகளுக்கு மேல bjp வந்து கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்கு. நீங்க கர்நாடகாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கர்நாடகாவில் அதுக்கு முன்னாடி கர்நாடகாவுடைய அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து பயங்கர ஒரு ஒரு அப்செட்டுங்க. நீங்க தமிழகத்திலேயே தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையில ரொம்ப குறைவான வாக்குப்பதிவு. படிச்சவங்களாம் ஏன் வந்து ஓட்டே போட மாட்டீங்க? அதாவது நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களாம் ஏன் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்க? வாக்குச்சாவடிக்கு போய் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய தேர்தலில் ஓட்டு போட்டால் என்ன அப்படிங்கிறதான் மக்களுடைய, அதாவது ஓட்டு போடக்கூடிய மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஓட்டு போட வேண்டியதானே, ஜனநாயக கடமை கூட உங்களால் ஆற்ற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு எப்போதுமே தென் சென்னை மத்திய சென்னையில் குறைவான வாக்குப்பதிவு தான் நம்ம பார்க்க முடியுது. இதில் இன்னொரு ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இங்கே சென்னைக்கு வந்து மற்ற மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து வேலைக்கு வராங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ தென் மாவட்டங்களில் வாக்குப்பதிவெல்லாம் வந்து குறையணும். ஆனால் தென் மாவட்டங்களில் வாக்குப்பதிவு வந்து கூடுது. இந்த ஓட்டிங் அன்னைக்கு ஒரு நாள் லீவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை லீவு கொடுக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, தனியார் நிறுவனங்கள் சில பேர் லீவு கொடுக்கல அப்படின்னாலும் லீவு போட்டு ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு மற்ற பகுதிகளுக்கெல்லாம் வந்து போகிறாங்க, பொதுமக்கள் போகிறாங்க. ஆனால் சென்னையில் இருக்கக்கூடியவங்க அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிக்கு நம்ம வீடு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து வாக்குச்சாவடி இருக்குது, எல்லா பூத்தும் இருக்குது. அந்த ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஓட்டு போகிறதுல என்ன சிரமம் அப்படிங்கிறது தான் தெரியலை. இதே நிலைமை தான் கர்நாடகாவிலையும். கர்நாடகாவில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனில் பதினாலு தொகுதிகளில் வந்து எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. இந்த பதினாலு தொகுதிகளில் கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பதினாலு தொகுதிகளில் பதிமூணு தொகுதிகளில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிப்பாங்க அப்படின்னும், ஒரு தொகுதி இந்த பெங்களூர் ரூரல் அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டு வந்து போய்க்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இதில் இந்த பெங்களூர் சென்ட்ரலில் வந்து எவ்வளோ தெரியுமா ஓட்டு ஓட்டிங் பர்சன்டேஜ் ஆயிருக்கு? வெறும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம். பெங்களூர் நார்த்தில் வெறும் ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம். பெங்களூர் சவுத்தில் ஐம்பத்தி மூணு புள்ளி ஒரு சதவீதம். நான் முன்னாடியே சென்னைக்கு சொன்னது தான் பெங்களூருக்கும் வந்து சூட் ஆகுது. பெங்களூரும் நகர்ப்புறம் நகர்ப்புற தொகுதி, ஏகப்பட்ட படித்த இது மாதிரியான வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில தான் வந்து இவ்வளவு ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து குறையுது. ஓவராலாக இந்த பதினாலு தொகுதிகளுடைய ஆவரேஜாக கர்நாடகாவில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த டேட்டாவை பார்க்க முடியுது. முக்கியமாக ஜம்மு காஷ்மீரை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஜம்முவில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசி ரியாசி அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்குது. இந்த ஜம்மு ரியாசி அப்படிங்கிற தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் ஜம்மு ரியாசி அப்படிங்கிற பாராளுமன்ற தொகுதி. இப்போ நம்ம தமிழகத்தில் ஆறு தொகுதிகள் சேர்ந்து ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிற மாதிரி அது ஒவ்வொரு மாநிலத்துக்கு வகையில் அது வந்து மாறுபடும். அந்த வகையில் ஜம்மு பார்த்தீங்கன்னா ஜம்மு ரியாசி அப்படிங்கிற தொகுதியில் பதினெட்டு அசம்பிளி செக்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் எழுபது சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு தொகுதியை நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒன்று அக்னூர் அப்படிங்கிற தொகுதி, இன்னொன்று விஜய்பூர் அப்படிங்கிற தொகுதி. இந்த அக்னூர் தொகுதியில் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு. விஜய்பூர் அப்படிங்கிற தொகுதியில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு. இந்த அக்னூர் விஜய்பூர் அப்படிங்கிற இந்த ரெண்டு தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, இது இன்டர்நேஷனல் பார்டர் மற்றும் எல்ஓசி இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள். கடந்த காலத்தில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எல்லாம் பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி, நீக்கிறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் அமைதியாகவே வாக்குப்பதிவு நடக்காது. பயந்துக்கிட்டு பொதுமக்கள் ஓட்டு போடவே வெளியே வர மாட்டாங்க. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடவே வர மாட்டாங்க. ஆனால் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன, ஆர்டிகல் முன்னூற்றி எழுபதை நீக்கின பிறகு ஜம்மு காஷ்மீரில் ஒரு அமைதியான ஒரு சூழல் வந்து நிலவுது. பனிசறுக்கு போட்டி வந்து நடத்துகிறாங்க, formula one formula four car பந்தயம் நடத்துகிறாங்க, ஏகப்பட்ட படத்துடைய ஷூட்டிங் வந்து நடக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இந்த வாக்குப்பதிவுலையும் ப்ரூவ் ஆயிருக்குங்க. ஏன்னா இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ண பிறகு, அமைதி திரும்பிய பிறகு பொதுமக்கள் பயம் இல்லாமல் ஓட்டு போட வெளியே வந்திருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக அந்த ரெண்டு தொகுதி, இதுக்கு முன்னாடி பெரிய ஒரு ட்ரபிளை ஃபேஸ் பண்ண அந்த அக்னூர் விஜய்பூர் அப்படிங்கிற அந்த இரண்டு தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இரண்டு தொகுதிகளில் ரெக்கார்ட் பிரேக்கிங் ஹிஸ்டரியிலேயே இந்த அளவுக்கு ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜ் ஆனதில்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. மத்திய அரசாங்கத்துடைய அந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ற அந்த ஐடியாவுக்கு கிடைத்த வெற்றியாக இதை நான் பார்க்குறேன். இதுல உங்களுடைய பார்வைகள் என்ன?
இண்டி கூட்டணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு ஃபேஸ் எலெக்ஷனில் இண்டி கூட்டணி தான் கம்ப்ளீட்டாக ஸ்வீப் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை பாஸு, bjp தான் கர்நாடகாவில் இந்த பதினாலு தொகுதிகளில் பதிமூணு கன்ஃபார்ம் வெற்றி, இருபத்தி எட்டு தொகுதிகள் வந்து கர்நாடகாவில் இருக்குது, அதில் கன்ஃபார்மாக இருபத்தி ஆறு தொகுதிகளை bjp தான் ஜெயிக்கும் அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. யார் சொல்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.